வயதானவர்கள், நோயாளர்களை பராமரிப்பதற்கு தொழில்முறை தேர்ச்சி பெற்றவர்களின் சேவை தேவையா? அழையுங்கள் வின்ஸ் ஹோம் கேர் சர்வீஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் இன்றும் அமளி, பிரதேசவாதம் பேசுவதாக சுனில் ஹந்துன்னெத்தி சாடல். தமிழர்களுக்கு எதிராக இனப்படுகொலையே நிகழ்த்தப்பட்டது, முடிந்ததை செய்யுமாறு விஜிதகேரத்துக்கு சுகா சவால். பௌத்த மத கலாசாரத்தை அரசாங்கம் பாதுகாக்கும், மகாசங்கத்தினர் பங்கேற்ற நிகழ்வில் பிரதமர் ஹரிணி கருத்து. புதிய சட்டத்தை கொண்டு வருமாறு sri lanka அரசை வலியுறுத்தும் யாழ் சட்டத்தரணிகள் சங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க கோரிக்கை. மட்டக்களப்பில் முதலையால் இழுத்துச் செல்லப்பட்ட குடும்பஸ்தர் 2 நாட்களின் பின்னர் சடலமாக மீட்பு. மேற்குலக ராஜதந்திரிகள் மீதான எச்சரிக்கை துப்பாக்கிச்சூடு, இஸ்ரேலுக்கு வலுக்கும் மேற்குலக நாடுகளின் கண்டனம்.
தொடர்பான விரிவான செய்திகள். sri lanka வின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கும் அரசாங்க அமைச்சர் சுனில் ஹந்துநெத்திக்கும் இடையில் இன்று வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுள்ளன. ஆனையிறவு உப்பின் பெயரை ரஜ உப்பு என பெயரிட்டதை மையப்படுத்தி இந்த வாத பிரதிவாதங்கள் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றதுடன் ராமநாதன் அர்ஜுனா ஒரு பிரதேசவாதம் பேசும் ஒருவர் என அமைச்சர் விமர்சித்துள்ளார்.
sri lanka நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய ராமநாதன் அர்ச்சுனா தாம் எப்போதும் வடக்கில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு தெற்கிற்கு செல்லக்கூடாது என கூறியதில்லை என தெரிவித்தார். எனினும் தாம் அவ்வாறு கூறியதாக அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி தெரிவித்தமைக்கு எதிராக அவதூறு வழக்கு தாக்கல் செய்ய முடியும் எனவும் அர்ச்சுனா குறிப்பிட்டார். இதனையடுத்து உரையாற்றிய அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி ஆனையிறவு உப்பளத்தின் முகாமையாளர் கிளிநொச்சியில் வசிப்பவர் என்பதால் அவரை அங்கிருந்து இடமாற்றம் செய்யுமாறு அர்ச்சுனா கூறுவதாக சுட்டிக்காட்டினார். முகாமையாளராக பணியாற்றுபவரின் மொழி ஒன்றாக இருப்பினும் மதம் ஒன்றாக இருப்பினும் அர்ச்சுனா பிரதேசவாதம் பேசுவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து எழுந்த ராமநாதன் அர்ச்சுனா தனது மனைவி பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர் எனவும் தாம் பிரிவினைவாதம் பேசுபவர் இல்லை எனவும் தெரிவித்துள்ளார்.
தமிழர்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டது இனப்படுகொலையே என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளரான சட்டத்தரணி கனகரட்னம் சுகாஸ் வலியுறுத்தியுள்ளார். இனப்படுகொலை என்ற பதத்தை பயன்படுத்துவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என sri lanka வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் எச்சரித்துள்ளமைக்கு பதிலளிக்கும் விதத்தில் அவர் இதனை கூறினார்.
கனடாவில் இடம்பெறும் இனப்படுகொலை நினைவேந்தல் விடயத்தில் நேரடியாக தலையிட முடியாது என்ற போதிலும் இலங்கைக்குள்ளும் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டதாக நினைவு தூபி வைத்து இன்றும் நினைவேந்தல்கள் நடத்தப்படுவதாக சிங்கள தொலைக்காட்சி ஊடகவியலாளர் சுட்டிக்காட்டினார்.
முள்ளிவாய்க்காலிலும் அவ்வாறான நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்ற நிலையில் இதற்கு எதிராக அரசு சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளாதா என ஊடகவியலாளர் மேலும் கேள்வி எழுப்பினார். இதற்கு எதிராக நிச்சயமாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதற்கான சட்டங்கள் இருப்பதாகவும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கூறியுள்ளார். பிரிவினை கோரிய விடுதலை புலிகளின் பெயரையும் சின்னத்தையும் கொடியையும் பயன்படுத்துவதற்கு அனுமதி இல்லை எனவும் அதற்கு உடந்தையாகவும் அனுசரணையாகவும் இருப்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இனப்படுகொலை என்பதும் இலங்கையில் நடைபெறவில்லை என கூறியுள்ள அமைச்சர் அவ்வாறு இனப்படுகொலை என்ற பதத்தை பயன்படுத்துவதற்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் குறிப்பிட்டிருந்தார். விஜித ஹேரத்தின் கருத்துக்கு பதிலளித்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணி sri lanka அரசின் அச்சுறுத்தல்களுக்கு அடிபணிவதற்கு தாம் ஒருபோதும் தயாரில்லை என கூறியுள்ளார். இலங்கையில் நடைபெற்றது இனப்படுகொலையே என தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள சுகாஸ் முடிந்தால் தமக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்து பார்க்குமாறும் சவால் விடுத்துள்ளார்.
இலங்கையின் மத மற்றும் கலாசார பாரம்பரியத்தை பாதுகாப்பதில் அரசாங்கம் உறுதியாக இருப்பதாக sri lanka பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தற்போதைய விரைவான தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் ஆன்மீக மரபுகளை பாதுகாப்பதற்கு ஒரு சவாலானதாக இருப்பதாக பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அலரி மாளிகை வளாகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட திரிபீடகத்தின் மின்னணு பதிப்புகள் மற்றும் அச்சிடப்பட்ட திரிபீடக நூல்கள் அடங்கிய கணனிகளை தேரர்களுக்கு நன்கொடையாக வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட பிரதமர் இந்த கருத்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்வின் போது பிரதமர் மின்னணு திரிபீடகத்துடன் கூடிய மடிக்கணனிகளை மகா சங்கத்திடம் வழங்கினார். இந்த முயற்சி பௌத்த தத்துவத்தை கற்பிக்க, பாதுகாக்க மற்றும் ஊக்குவிக்க தொழில்நுட்பம் மற்றும் புதுமைகளை எவ்வாறு அர்த்தமுள்ள வகையில் பயன்படுத்தலாம் என்பதை தெளிவாக காட்டுகிறது என கலாநிதி ஹரிணி அமரசூரிய கூறியுள்ளார்.
மட்டக்களப்பு மத்திரியாறு பகுதியில் முதலையால் இழுத்துச் செல்லப்பட்ட நபரின் உருக்குலைந்த உடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளது. சுங்கான்கேணி பகுதியைச் சேர்ந்த இளம் குடும்பஸ்தரை உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
வாழைச்சேனை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட கிரான் பாலம் மந்திரியாறு நீரோடை பகுதியில் நேற்று முன்தினம் மீன்பிடித்துக் கொண்டிருந்த 28 வயதுடைய இளம் குடும்பஸ்தரான கிருஷ்ணதீபனை முதலை இழுத்துச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இளம் குடும்பஸ்தரை கடந்த 2 நாட்களாக குடும்ப உறவுகள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து தேடும் பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் இன்று காலை இடுப்புக்கு கீழ்ப்பகுதி அற்ற நிலையில் இந்த குடும்பஸ்தர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பாக வாழைச்சேனை காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடொன்று பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் காவல்துறையினர் மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் சடலத்தை குடும்பத்தினரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் காவல்துறை உத்தியோகத்தர் ரவிந்து சந்தீபவை விசாரணை செய்யும் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முக்கிய போதைப்பொருள் கடத்தக்காரரான கரக்காட்டா எனப்படும் நதுன் சிந்தக குற்றப்புலனாய்வு பிரிவின் காவலில் இருந்தபோது தப்பிச் செல்ல உதவியதாக முன்னாள் காவல்துறை உத்தியோகத்தர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் காவல்துறை அதிகாரி ரவீந்திர சந்தீபவுக்கு எதிரான வழக்கு உயர்நீதிமன்ற நீதியரசர் சுஜீவ நிசங்க முன்னிலையில் இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் சந்தேக நபருக்கு முன்னர் வழங்கப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவுகள் காலாவதியாகிவிட்டதாக சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான மூத்த அரசு சட்டத்தரணி சஜித் பண்டார நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதன் பிரகாரம் விசாரணை முடியும் வரை குற்றஞ்சாட்டப்பட்டவரை பயங்கரவாத தடை சட்டத்தின் பிரிவு 15(2) கீழ் விளக்கமறியலில் வைக்குமாறு அரசு தரப்பு கோரியது. அரசு தரப்பின் இந்த கோரிக்கைக்கு பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். எனினும் இருதரப்பு சமர்ப்பணங்களை கருத்தில் கொண்ட பின்னர் வழக்கு தொடுநரின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு சந்தேக நபரை விசாரணை முடியும் வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். இதன் பிரகாரம் முன்னாள் காவல்துறை உத்தியோகத்திற்கு எதிரான வழக்கு எதிர்வரும் 28ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இந்த வழக்கு முதலில் தாக்கல் செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் சந்தேக நபர் தலைமறைவாகியிருந்தார். பின்னர் இந்தியாவில் வைத்து கைது செய்யப்பட்ட முன்னாள் காவல்துறை உத்தியோகத்தர் ரவீந்திர சந்தீப இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார்.
ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவின் வலிமையை உலகுக்கு காட்டியுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்தியா முழுவதும் மேம்படுத்தப்பட்ட தொடருந்து நிலையங்களை காணொலி காட்சி வழியாக திறந்து வைத்து உரையாற்றிய போதே பிரதமர் இதனை கூறியுள்ளார்.
காஷ்மீரின் பகல்காமில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் மிகவும் கண்டனத்துக்குரியது என கூறியுள்ள நரேந்திர மோடி இதற்கு தமது ராணுவம் தக்க பதிலடி கொடுத்தது என கூறியுள்ளார். இந்திய ராணுவம் தாக்குதல் நடவடிக்கை எடுக்க முழு சுதந்திரம் அளிக்கப்பட்டதாகவும் அவர்கள் 22 நிமிடங்களில் 9 பயங்கரவாத முகாம்களை அழித்தனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தாக்குதல்கள் மூலம் பாகிஸ்தானுக்கு தக்க பாடம் புகட்டப்பட்டதாகவும் அவர்களை மண்டியிட வைத்ததாகவும் இந்திய பிரதமர் கூறியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் இந்தியாவின் கோபத்தின் அடையாளம் மட்டுமல்ல, புதிய இந்தியாவின் அடையாளமும் ஆகும் என கூறியுள்ள நரேந்திர மோடி இது நீதியின் புதிய கோட்பாடாக திகழ்வதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானுடன் வர்த்தகமோ பேச்சுவார்த்தையோ இருக்காது எனவும், பேச்சுவார்த்தை என்றால் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றி மட்டுமே இருக்கும் எனவும் அவர் கூறியுள்ளார். ஒவ்வொரு பயங்கரவாத தாக்குதலுக்கும் பாகிஸ்தான் ராணுவமும் அதன் பொருளாதாரமும் பெரும் விலை கொடுக்க வேண்டியிருக்கும் என்பதை இந்தியா தெளிவுபடுத்தியுள்ளது எனவும் நரேந்திர மோடி கூறியுள்ளார். இந்தியாவுக்கு சொந்தமான தண்ணீரை பாகிஸ்தான் பெற முடியாது என கூறியுள்ள பிரதமர் இந்தியர்களின் இரத்தத்துடன் விளையாடுவதற்கு பெரும் விலை கொடுக்க வேண்டியிருக்கும் எனவும் எச்சரித்துள்ளார்.
பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் மேற்குலகம் உட்பட வெளிநாடுகளின் ராஜதந்திரிகள் மீதான இஸ்ரேல் நடத்திய எச்சரிக்கை துப்பாக்கிச் சூட்டுக்கு உலக நாடுகளின் அரசாங்கங்கள் கண்டனம் வெளியிட்டுள்ளன. கனடா, பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் மெக்சிகோ உள்ளிட்ட நாடுகள் இஸ்ரேலுக்கு இந்த கண்டனங்களை தெரிவித்துள்ளன.
ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள ஜெனின் அகதிகள் முகாமுக்கு அருகே ஒரு ராஜதந்திர குழுவை நோக்கி இஸ்ரேலின் படைகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளன. இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு உலகில் உள்ள பல அரசாங்கங்கள் இஸ்ரேலுக்கு கண்டனங்களை தெரிவித்துள்ளன. ஐரோப்பிய ஒன்றியம், பிரித்தானியா, ரஷ்யா மற்றும் சீனாவின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட வெளிநாட்டு ராஜதந்திரிகள் முன்னர் ஒப்புக்கொள்ளப்பட்ட பாதையிலிருந்து விலகிச் சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனையடுத்தே தமது வீரர்கள் எச்சரிக்கை துப்பாக்கிச் சூடுகளை நடத்தியதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியுள்ளது. எனினும் இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என இஸ்ரேலின் வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக முழுமையான விசாரணைகளையும் உடனடி விளக்கத்தையும் எதிர்பார்ப்பதாக கனேடிய பிரதமர் மார்க் கார்னி கூறியுள்ளார். இது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது எனவும் கனேடிய பிரதமர் கூறியுள்ள நிலையில் பிரித்தானிய நாடாளுமன்ற வெளிவிவகார துணைச் செயலாளரும் தமது கண்டனத்தை தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலுக்கு பொறுப்பு கூறப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளதுடன் அயர்லாந்து பிரதமர், Italy, Netherlands, France, Finland, Denmark, Belgium, Norway, Portugal, Germany உள்ளிட்ட நாடுகளின் வெளிவிவகார அமைச்சுக்கள் தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் இன்றும் அமளி, பிரதேசவாதம் பேசுவதாக சுனில் ஹந்துன்னெத்தி சாடல். தமிழர்களுக்கு எதிராக இனப்படுகொலையை நிகழ்த்தப்பட்டது, முடிந்ததை செய்யுமாறு விஜிதகேரத்துக்கு சுகா சவால். பௌத்த மத கலாசாரத்தை அரசாங்கம் பாதுகாக்கும், மகாசங்கத்தினர் பங்கேற்ற நிகழ்வில் பிரதமர் ஹரிணி கருத்து. புதிய சட்டத்தை கொண்டு வருமாறு sri lanka அரசை வலியுறுத்தும் யாழ் சட்டத்தரணிகள் சங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க கோரிக்கை. மட்டக்களப்பில் முதலையால் இழுத்துச் செல்லப்பட்ட குடும்பஸ்தர் 2 நாட்களின் பின்னர் சடலமாக மீட்பு. மேற்குலக ராஜதந்திரிகள் மீதான எச்சரிக்கை துப்பாக்கிச்சூடு, இஸ்ரேலுக்கு வலுக்கும் மேற்குலக நாடுகளின் கண்டனம்.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.